காரைக்கால் அம்மையார் 63 நாயன்மார்களில் புகழ் பெற்றவர். இவர் 3 பெண் நாயன்மார்களில் மூத்தவர் ஆவார். கைலை மலையின் மீது தன் கைகளால் நடந்து சென்றவரை சிவபெருமான் அம்மையே என்று அழைத்ததாலும் காரைக்காலில் அவதரித்ததாலும் காரைக்கால் அம்மையார் என்று போற்றப்படுகிறார். பரமதத்தன் என்பவரை மணந்து இல்லற வாழ்வில் ஈடுபட்டிருந்தவர் ஒரு நாள் கணவன் கொடுத்தனுப்பிய இரு மாம்பழங்களில் ஒன்றினை சிவனடியாருக்கு படைத்து விட்டார். வீட்டிற்கு வந்தவரிடம் மாம்பழத்தை கணவன் கேட்க இறைவனிடம் வேண்டி மாம்பழத்தை பெற்ற நிகழ்விலிருந்து இறைவனை சரணடைந்தார். தமிழுக்கும் நிறைய தொண்டுகள் செய்துள்ளார். அந்தாதி என்னும் இலக்கண முறையை அறிமுகம் செய்தவரும் இவர்தான். காரைக்கால் சிவன் கோவிலில் இவருக்கென தனி சன்னதி உள்ளது. இவர் சிவபெருமான் நடனமாடும்போது கீழே அமர்ந்து நடனத்திற்கு இசையமைக்கும் பாக்கியத்தை பெற்றவர். இது மாதிரி வீடியோக்களுக்கு நமது பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.